Praise the Lord. இன்றைக்கி கிறிஸ்மஸை நோக்கி நாம் எல்லாரும் பயணிச்சிட்ருக்கோம் இல்லைங்களா? கிறிஸ்மஸ் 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 கிறிஸ்மஸ்ன்னு சொல்லிகிட்ருக்கோம். ஆக்சுவலி வேதத்தின்படி கிறிஸ்மஸ் முக்கியமானதே இல்லை. இதுதான் உண்மை. ஏன்னா அவர் பிறந்தது நம்மளை மீட்க, இதுதான் உண்மை. அப்போ அவர் மீட்கிறதுக்காக பிறந்த நாம் என்ன செய்கிறோம் தெரியுங்களா? எல்லாமே சடங்காச்சாரமாக மாற்றிக்கிட்டோம். நீங்கள் உணரணும். சும்மா ஏதோ சொல்கிறேன் நானும் சொல்லலை, நீங்களும் என்னை எதிர்க்கிறேன் இல்லை நான் பேசுறது சரியில்லைன்னு சொல்லி நீங்களும் சும்மா வருத்தப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. ஒரு உண்மையிலே அப்போ நான் இதை குறித்து பேச வந்திருக்கேன்னு சொன்னால் இது உங்களை எனக்கு ஏதோ தெரியுங்கிறதுக்காக இல்லை. நிஜம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை நாம் அது பின்னாடி போகாமல் போயிட்டோமேங்கிறதுக்காக தான் இதை பேச வந்திருக்கோம். இப்போ பார்த்தோம்னா பைபிளில் கர்த்தருடைய பிறப்புக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து எத்தனை பயங்கர ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். அதே மாதிரி அது சடங்காச்சாரமாக செய்கிறோம், இதில் எந்த டவுட்டுமே வேணாம். அதே மாதிரி தான் தேவன் மரித்து உயிர் தெழுந்ததையும் நாம் சடங்காச்சாரமாக தான் செய்கிறோம். அதனால் என்ன பிரயோஜனம் நினைக்கிறீங்க? ஒரே ஒரு தயவு கூர்ந்து சிந்திங்கன்னா, கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுனால என்ன பிரயோஜனம்? அதாவது 4 பேர் கிறிஸ்துமஸ் சுவிசேஷம் சொன்னோம், சொல்லி கூட்டு வந்தவங்களே இன்றைக்கி நரகத்தை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. நீங்கள் புதுசாக ரோட்டில் போகிற வரவங்களுக்கெல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாடி புறஜாதியர்களுக்கெல்லாம் புற மதத்தவர்களுக்கெல்லாம் கிறிஸ்மஸை வெளிப்படுத்தி ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. ஏன்னா நிஜமாகவே இன்றைக்கி இருக்கிற கிறிஸ்தவங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் புற மதத்தவங்களுக்கும் தெரியும். ஏன்னா உலகத்தில் கையிலேயே வந்துச்சு இல்லையா இன்டர்நெட்லேருந்து எல்லாம். நீங்கள் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் சொல்லி அவங்களுக்கு காட்டணும்னு அவசியமே இல்லைல்ல. எல்லாம் சடங்காச்சாரம். இப்போ தேவனுடைய மரித்து உயிர் தெழுந்தார் இல்லையா, ஈஸ்டர்னு சொல்லி கொண்டாடுறாங்களே, அது எல்லாமே சடங்காச்சாரம். ஏன்னா பாருங்களேன், அன்றைக்கி கொண்டாடுற அன்றைக்கி புது ட்ரெஸ்ஸு, நல்ல சாப்பாடு, 10,000 பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன், 10,000 பேருக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்தேன், அவ்வளோதான். இதுதான் செய்கிறோம். நம்ம மாற்றம் இருதயத்தில். போன கிறிஸ்மஸுக்கு உங்கள் இருதயத்தில் என்ன மாற்றம் வந்துச்சு? அதுக்கு முந்தின கிறிஸ்மஸுக்கு என்ன மாற்றம் வந்துச்சு? இப்போ கொண்டாட போகிறோமே கிறிஸ்மஸ், கொண்டாடிட்டு இருக்கோமே கிறிஸ்மஸ், இதில் இப்போ என்ன மாற்றம் வந்துச்சு? உங்கள் இருதயத்தில் என்ன மாற்றம் வந்துச்சு? இயேசு கிறிஸ்து பிறந்தார், சந்தோஷம், நிஜம், ரைட்டு. என்ன மாற்றம் வந்துச்சு? நீங்கள் பிறக்கிறீங்க ஒவ்வொரு மாதமும் இல்லை ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் புது வருஷம் புது ட்ரெஸ் போட்டு கொண்ட ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே ஏற்படுது. நீங்கள் ஒத்துக்கினாலும் ஒத்துக்கலனாலும் உங்களுக்குள்ளே ஒவ்வொரு வருஷமும் மாற்றம் வருது. உங்களோட உருவத்தில் மாற்றம் வருது, உங்கள் சிந்தனையில் மாற்றம் வருது. கரெக்டுங்களா? இது சின்ன வயசில் இருக்கிற இந்த ஹார்மோன் சுரக்காமல் இருந்துச்சு, அந்த ஹார்மோன் சுரந்துச்சு, அதுக்கப்புறமா புத்தி வளர்ந்துச்சு. இப்படி பொறுப்புகள் மாறுது, நம்மளுடைய செயல்பாடுகள் மாறுது. ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒவ்வொரு மாற்றம் நமக்குள்ளே வருது.
அப்போ ஒவ்வொரு கிறிஸ்மஸுக்கும் நமக்குள்ளே ஒரு மாற்றம் வரணும் இல்லையா? அப்போ தான் கிறிஸ்மஸ் கொண்டாடணும். நீங்கள் அதை ஏப்ரல் மாதம் கொண்டாடுங்க, இல்லை மார்ச் மாதம் கொண்டாடுங்க, இல்லை டிசம்பர் மாதம் கொண்டாடுங்க, எந்த மாதம்னா கொண்டாடுங்க. மாற்றம் இல்லாமல் என்னது கொண்டாடுறது? யோசிச்சு பாருங்களேன். இப்போது நம்ம பிறந்தநாள், இப்போ நமக்கு ஒரு பிறந்தநாள் வருதுன்னு சொன்னால் நீங்கள் உட்காந்து அனலைஸ் பண்ணி பாருங்கன்னா, போன வருஷத்தோட இந்த வருஷம் மாறாதவன் என்ன சொல்கிறோம்? பிரயோஜனம் இல்லாதவன், ஒழுங்கு இல்லாதவன், நாமளே சொல்கிறோம் இல்லையா? அறிவில்லாதவன், எதையோ சொல்லி திட்டுறோம். அப்போ நம்ம பிறந்த நாளுக்கே ஒவ்வொரு மாற்றமும் நமக்குள்ளே வரலன்னு சொன்னால் அது பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லும்போது, மெய்யான தேவன் பிறந்தாருன்னு சொல்லி கொண்டாடுற அந்த கொண்டாட்டத்துக்கு இப்போ புற மதத்தர்கள்லாம் அவங்கவுங்க பண்டிகை கொண்டாடுறாங்களே, என்ன மாறுறாங்க அவங்க? நீங்கள் சொல்லி பாருங்கள். அதே மாதிரி எங்கெங்கேயோ போகிறாங்க இல்லைங்களா? மிகப்பெரிய தவமெல்லாம் இருக்கிறாங்க. என்ன சொல்கிறது, அது உபவாசம் மாதிரி என்னென்னமோ பண்ணுறாங்க இல்லைங்களா? எத்தனை தன் சரீரத்தை ஒடுக்கி போய் திரும்பி வந்தவொன்னே அவங்க அதே அக்கிரமம் தானே பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ இங்கே கிறிஸ்மஸுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? தயவுசெய்து சிந்திங்களேன் கொஞ்சம். நம்ம கிறிஸ்மஸை கொண்டாடுறோம், சரி கொண்டாடுங்க, என்ன மாற்றம் வந்துச்சு? இயேசு கிறிஸ்து பிறந்தார், எங்கே பிறந்தார்? அவர் ஆல்ரெடி பூமியில் பிறந்துட்டு தன் வேலையை செவ்வையாக முடிச்சுட்டு போயிட்டார், முன்மாதிரியாக வச்சுட்டு போயிட்டார். இன்றைக்கி நம்ம உள்ளத்தில் வீட்டில் பிறந்தார் சொல்லி குடியில் வச்சு ஒரு பொம்மையை வச்சு இல்லைங்களா? சிலர் அதை செய்ய மாட்டோம், நாங்கள் அதெல்லாம் செய்யறது வேறு இதெல்லாம் செய்கிறோம். இவங்கள விட நான் அவங்க பெற்று, அவங்களோட நாங்கள் வந்து என்னது சிலைகளெல்லாம் வச்சு வழிபடல. சிலையை வழிபடுறவனும் ஒழுங்கில்லை, நான் சிலையை வழிபடலைன்னு சொல்கிற மாதிரி அவனை விட ஒழுங்கில்லை. இருதயத்தில் எங்கே இயேசு கிறிஸ்து பிறந்தார்? ஒரு கோபத்தை விட்டேன், ஒரு இச்சையை விட்டேன், இல்லைங்களா? ஒரு பொறாமையை விட்டேன், இந்த ஏதாவது ஒன்று விட்டேன், இதை ஒன்று செஞ்சோமா? நம்ம இருதயத்தில் கிறிஸ்து பிறந்தாரா? யோசிச்சு பாருங்களேன். கிறிஸ்து இருதயத்தில் பிறக்காமல், இயேசு கிறிஸ்து இருதயத்தில் பிறக்காமல் வெறும் மாட்டுக்கொட்டைகளை 2000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தார் பிறந்தாருன்னு இன்றைக்கி பிறந்தா மாதிரி கொண்டாடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? யோசிச்சு பாருங்களேன். இப்போது தம் பிள்ளைக்கு பிறந்த நாள் வருது, அப்பா கேக் வெட்டி கொண்டாடுறார், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதே தான் இன்றைக்கி நம்ம செய்கிறோம். ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம், அதனால் என்ன பிரயோஜனம்? மாம்சம், அவ்வளோதான். நீங்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திச்சு மாம்சத்துக்குரியவைகளை கொஞ்சம் சிந்திங்கள. என் பிள்ளைக்கு நான் பிறந்த நாள் கொண்டாடுறேன், நான் கேக் வாங்கி தரேன், ட்ரெஸ் வாங்கி தரேன், எல்லாம் செஞ்சு எல்லாம் சந்தோஷம், எல்லாம் சரி. அவன் ஆத்மாக்கு அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரே ஒரு விஷயம், அந்த பிறந்தநாள் கொண்டாடினதுனால ஒரு அவன் ஆத்மாக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு பிரயோஜனம் இல்லை. அதே தான் இன்றைக்கி கிறிஸ்மஸுக்கும் நல்லா புரிஞ்சு. என் பிள்ளைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரே கொண்டாட்டமா? என் பிள்ளைக்கு நான் பயங்கர பெரிய செலிப்ரேட் பண்ணுறேன், சந்தோஷம் பண்ணுங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கும் பண்ணுறீங்க, பயங்கர செலிப்ரேஷன். What, என்ன பிரயோஜனம்? என் பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுனால ஒரு ஆத்ம பிரயோஜனம் இல்லை. சரி பரவாயில்ல, ஓகே, அதே தப்பு தான் இருந்தாலும் சரி மன்னிப்போம்.
Christmas சர்வலோக தேவன் பிறந்தார, அதையும் அதே மாதிரி தான் கொண்டாடுறோம். என்ன யூஸ்? அதனால் தயவு கூர்ந்து கிறிஸ்மஸ்ங்கிறது கொண்டாட்டத்தில் இல்லைங்க, வாழ்க்கையில் வெளிப்படுத்துறதுல இருக்குது. இயேசு கிறிஸ்து பிறந்துட்டார், என் இருதயத்தில் பிறந்துட்டார். இந்த போன கிறிஸ்மஸுக்கு முன்னாடி நான் வஸ்ட்டாக இருந்தேன், இந்த கிறிஸ்மஸில் நான் இந்த தப்பு செய்ய மாட்டேன். ஒரு ஏன் எடுக்கக்கூடாது? கிறிஸ்மஸை முக்கியத்துவப்படுத்துகிற நீங்கள் அன்றைக்கி ஒரு முடிவு எடுங்க. இனி அடுத்த கிறிஸ்மஸ்க்குள்ளே நான் இத்தனை காரியம் செய்கிறேன். ஸோ புது வருஷத்துக்கு சொல்கிறோம் இல்லைங்களா? வேதத்தில் மனமாற்றத்தை தான் கேட்டிருக்காரே தவிர வெறும் கொண்டாட்டம்ன்றதே மனமாற்றத்துக்கு அவங்க மனசு மாறப்பட்டது, புது இருதயமாக சிருஷ்டிக்கப்பட்டுச்சு இல்லை, அப்போ தான் அது கொண்டாட்டம் வந்து கொண்டாட்டமாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ நாம் என்ன சொல்கிறது, எழுத்தின் மாம்சத்தின்படி அழிஞ்சு போகிற காரியத்துக்கு நாம் முக்கியத்துவம் தருவோமே தவிர அழியாத கிறிஸ்மஸை நம்ம கொண்டாடுறதே இல்லை. அழியாத கிறிஸ்து பிறப்பை நாம் கொண்டாடுறதே இல்லை. நம்ம இருதயத்தில் கிறிஸ்து பிறக்கணும். அவர் அதில் தேவன் நம்ம இருதயத்தில் ஆளுகை செய்யணும். அதுதான் என்ன பண்ணும், நம்மளை நித்தியத்துக்கு கொண்டு போகும். அதை விட்டுட்டு வெறுமனையே மாம்சம் என் பிள்ளைக்கு பர்த்டே கொண்டாடுறதுக்கும் இயேசு கிறிஸ்துக்கு பர்த்டே கொண்டாடுறதுக்கும் வித்தியாசமே இல்லைன்னா பிரயோஜனமே இல்லை. ஆமாம் தானுங்களா? அதை விட இன்னொரு அநியாயம் என்னென்னா, அந்த பாட்டு பாடுறதுக்கு கேரல்ஸ்ன்னு சொல்லி போகிறோம்ல, இதனால் என்ன யூஸ்? தயவு கூர்ந்து யோசிச்சு பாருங்களேன். பிச்சைக்காரன் பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்குது நிஜமாவே. அவன் அதாவது போனால் பாட்டு பாடினா சாப்பிட்றதுக்கு ஒன்று கொடுப்பாங்க, கையில் பைசா கொடுப்பாங்க. அப்போ அதை உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நம்புங்க, நம்பாட்டி போங்க, அந்த பைசா வாங்கணுங்கிறதே போகிறதுக்கான ஊழியர்கள் இன்றைக்கி பெரும்பாலான ஊழியர்கள் எதாவது ஒன்று தருவாங்க, வாங்கணும். அதுக்கு தான் கிறிஸ்மஸ் வரணும் வரணும் வரணும்னு ஆசை. இல்லைன்னா இவங்க எதையா செய்கிறோங்கிற பேரில் நாங்கள்லாம் இருக்கோம், எங்களோட எங்கள் சபையில் நீங்கள் மக்களை தங்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா. ஸோ மாம்சமான காரியத்துக்கு தான் கிறிஸ்மஸ் இன்றைக்கி பிரயோஜனப்படுதே தவிர ஊழியருக்கும் விசுவாசிக்கும் ஆவிக்குள்ளே வர்றதுக்கு பிரயோஜனப்படவே இல்லை. கிறிஸ்மஸே இவ்வளோ ஃபஸ்ட்டு, இதை விட ஃபஸ்ட்டு ஈஸ்டர், சரிங்களா? அப்போது தேவன் எதுக்காக நம்ம இதை தான் பிறந்தது எதுக்காக? நம்மளாம் கொண்டாடி சாப்பிட்டு ஏப்பம் விடுறதுக்கா? நம்ம இருதயத்தில் மாற்றம் வர்றதுக்கு தானே, புது சிருஷ்டியாக மாறணுங்கிறதுக்கு தானே, பாவத்துக்கு சேர்த்து புதுசாக தேவன் நீதிக்கு பிழைக்கணும்னு சொல்லி தானே தேவன் பிறந்தார். அதுக்காக தானே பிறந்தார். இப்போது என் பிள்ளை எதுக்கு பிறந்தான்? நான் வந்து மலடி இல்லைன்னு எனக்கு காட்டுறதுக்கு, என்னுடைய சொத்துக்கு இல்லை என் சந்ததிக்கு வாரிசு, அதுக்கு கொண்டாடுறோம்னா சந்தோஷம், கரெக்டு. அதே போல் தான் கிறிஸ்மஸும் கொண்டாடுறோம். யோசிச்சு பாருங்களேன், பரலோகம் போனோம், அதுக்கு கொண்டாடுங்க. அப்போது மனமாற்றம் இல்லாத கிறிஸ்மஸ் பிரயோஜனம் இல்லாத கிறிஸ்மஸ், சரிதானுங்களா?
சரின்னு சொன்னால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியில்லைன்னு சொன்னாலும் உங்கள் சைடு நீதி நியாயத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக, ஏன்னா நான் ஜெபிக்கிறவன், 24 மணி நேரம் தேவனோட இருக்கணும்னு ஆசைப்பட்டு வாழ்கிறவன். உங்களுக்கு ஏன் நான் இதை சொன்னோன்னே நீங்கள் கோச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு எந்த வேலை வெட்டியும் இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எனக்கு உங்கள்கிட்ட சொல்ல எனக்கு எந்த வேலை வெட்டியுமே இல்லை. எனக்கு தேவனோடு இருக்கிறது மட்டும்தான் வேலை. எனக்கு கிடைச்ச பாக்கியம் அது. இப்போ உங்களுக்கு அப்படி இருக்காது. ஒரு ஊழியக்காரே எடுத்தாலும் சபையை பார்க்கணும், விசுவாசியை பார்க்கணும், எவ்வளோ வேலை இருக்கும். அப்புறம் விசுவாசி எடுத்தால் சொல்லவே வேணாம். ஆஃபீஸ் போகணும், வீட்டை பார்க்கணும், எவ்வளோ அவங்க உங்களுடைய நிலைமை அது, என்னுடைய நிலைமை இது. எனக்கு தேவனோடு இருக்கிறதே வேலை. அதனால் நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜாலியாக ஏசப்பாவோட இருக்கேன். நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஜாலியாக ஏசப்பாவோட இருக்கீங்க, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நான் ஜெபிக்கிறதுனால எனக்கு தேவனோட அதிகப்படியான உறவு எல்லா நேரமும் இருக்கிறதுனால நான் தைரியமாக சொல்கிறேன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் இதை தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடுறது இன்றைக்கி நாம் கொண்டாடிட்டு இருக்க, இல்லை நீங்கள் கொண்டாடிட்டு இருக்க கிறிஸ்மஸ் சரியில்லைன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அதை உணர்ந்தீங்கன்னா ஒன்றும் வேண்டாம், மாற்றிக்கோங்க, கர்த்தருக்குள்ளே வளருங்க. ஏன்னா பரலோகம் போனையா, அவ்வளோதான். பூமியில் அஸ்திபாரம் போட்டு பிரயோஜனமே இல்லை, பரலோகம் போகணும். அதுக்காகத்தான் இவ்வளவுமே. Praise the Lord.